வள்ளி சாமி பார்த்து வந்த மாப்பிள்ளையே வேணான்ட்டேன்.
ஆமா, இதான் நீ இருக்கல, நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கட்டி
இப்ப புருஷனுக்கு எங்க போறது? எது?
ஏமா அதுக்கு வேடிக்கை பார்த்து உட்காருக்கிறதா?
வைக்க மாட்டீங்களா? இல்ல இல்ல, நல்ல மாப்பிள்ளையா பார்த்து நீங்க கட்டி வைக்க மாட்டீங்களா? அதுக்காக சொன்னேன். விடிய போல கல்யாணம், எல்லாரும் கல்யாணத்துக்கு வந்துருங்க. நான் போய் கிளம்பி ஏற்பாடு பண்ணுவேன்.
ஹலோ
எந்திரிங்க, முருகனை பார்த்துட்டு படுத்துக்கலாம்.
ஹலோ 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 நோட்டி போறா சங்கனுக்கு பிடிச்ச கிறங்கப்படா.
தேவா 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 தேவா.
தேவா தேவா
ஓம் நமச்சிவாய நமகே, ஓம் நமச்சிவாய நமகே, ஓம் நமச்சிவாய நமகே. சகலமும் தேவா,
சகலமும் நீயே தேவா.
சகலமும் தேவா. அன்பாகவே நின் பாத பணிந்து இருக்கேன். எங்களுக்கெல்லாம் நல்வரம் அருள்வா சொர்ணபூஸ்வரர் சொர்ணபுரீஸ்வரர் ஐயா.
தேவா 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 தேவா. சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா. திருஸ்திதி சம்பார்ந்து செல்லக்கூடிய முத்தொழுக்கு முதல் உலகம் கைலாசநாதன் நிற்க மேலே நெத்துக்கு மேலே ஆதி பரபரக இந்த ஆதி பரவ சரவண பிள்ளை அங்கே அபரகந்தி மகந்தி உத்தரகந்தி அம்மா துலா ராத்திரி என்கின்ற 6 கார்த்திகை பெண்களும் என்னை பாலிட்டு வழங்கப்பட்டார்கள். கார்த்திகை மங்களா பாலுண்டு வளர்த்த காரணத்திற்காக கார்த்திகை நாமத்தை சுட்டி இந்த உலகத்தில் எங்கு பார்த்தாலும் தர்மம் அழிந்து அதர்மமோ தனது காட்டிக் கொண்டிருக்கிறது. தர்மத்தை காப்பாற்றப்பட வேண்டும். அதர்மத்தை அழிப்பதற்காக சூரபெருமானோ என் தந்தை சூரனுக்கு கடன் தவறுகின்றார். மகனே, உன் தவத்துக்கு வச்சிரு, உனக்கு வேண்டி வர முடியாது என்று போது இந்த உலகத்துல எம்மை யாரும் அடித்து விடக்கூடாது என்று வார்த்தை கேட்டார். அப்போது தந்தை கேட்கிறார், வரந்தர்களே, ஆனால் என் மனைவி ஆதிபரசை சுமந்திருக்கிறாரு. இந்த ஆதிபரசக்தி இருக்கு நேரமாட்டு பிறந்தவர் அல்லது இல்லாத நேரத்தில் தருவாய் என்று கேட்கும்போது எனக்கு சக்தி மனம் நாங்கள் கொடுத்தால் போதும் சொன்னார். அப்போது சக்தி நீங்கள் கசகலமும் அடங்கல் கொடுத்தாரு. இது வாங்கிக் கொண்டு தேவர்களை துன்படுத்தப்பட்டார். தேவர்களை வருகிறார்கள். ஐயரே காப்பாற்றுங்கள், நாங்களா கவலையில வந்து கொண்டிருக்கிறோம். என்னடா என்ற
கம்பி மோரே என்ன
ஏண்டா இன்னைக்கு என்னடா கொண்டதுக்கு கண்ணு நீ என்ன கண்ணு கூடராய் போயிட்டடா?
லூஸ் ஆயிட்டான்.
அதானே இவ்வளவு பேர் இருக்கா எண்ணி பாக்குறியடா?
200 பேர் இருக்காங்க.
எத்தனை பேர் இருக்கா?
200 பேருக்கு மேல இருக்குது.
அப்ப 4 லட்சம் சேர்ந்தேன். அரை மணி நேரத்துக்கு சரியா தான் இருக்கு, வேற என்ன மாற்ற முடியாது. அப்புறம் தெரியாமல சொல்றாரு.
இங்க உட்கார்ந்து எத்தனை பேர் இருக்காங்க?
இறைவா இறைவா, உன்னை வச்சுதான் ஜகத்துல வர சொல்லப்படுறாங்க. வரவேற்கலாம். ஆகவே தேவானகரவனை மனம் செய்து கொடுத்து விட்டு கண்ணாடி கழுவி மாப்பிள்ள தான் தெரியும். இங்கிட்ட என்ன பேர் மாப்பிள்ள? புரியல ஐயா. டொனேஷனா? ஓ அதுக்கா? பத்தியா போச்சா? என்றையப்பா டொனேஷன் கொடுக்க போறியான்னு கேட்கிறாங்க. இப்ப சுருக்கு போட்டுச்சா?
அவன் ஜாமான்
வள்ளிய மனம முடிவு வந்து கொண்டிருக்கிறார். காலப்பிரியன் அதுக்கு முதலாக அவையப்பட்டவனோ என்னை காண்பதற்கு தமிழ் முதலாட்டி வந்து கொண்டிருக்கிறார். அந்த பெரியவர்களை வரவேற்று பிறகு வந்த காரியங்களை நிறைவேற்றுவோம்.
அவையே வருக.
தனியாத தமிழ் மோகம் கொண்டவா
முருகா, தனியாத தமிழ் மோகம் கொண்டவா முருகா,
தனியாத தமிழ் போக கொண்டவா,
திரு தணிகை தனில் அழகான படை வீடு கொண்டவா, உன்னை பாடும்படி ஒன்றே போதும் முருகாவினை வந்து என்றார் என்னை வந்து சேரும்.
உன்னை பாடும் தொழில் ஒன்றே.
முருகா, வேலவா, ஞானமந்திரா, கதிர்வேலா, கார்த்திகேயா, சரவணா, சராச்சரா, உம்மை காண இந்த கிழவி ஆவலோடு வந்திருக்கிறேன். அடியவளை ஆட்கொள்ள வேண்டும் வேலவா.
வருக வருக பையே, உங்களை பார்த்தால் பழமைதான் ஞாபகத்துக்கு வருகின்றது.
எம்பெருமானே,
நலமாக இருக்கின்றீர்களா?
உன்னருளால் நலமாக இருக்கிறேன் ஆண்டவா.
ஓ, இளமை வேண்டாம் என்று சொல்லி இந்த உலகத்தில் இளமை எனக்கு தேவை கிடையாது சொல்லி என் அண்ணன் நாகப்பட்டினத்தில் சேர்ந்து வரத்தை பெற்று என்றுமே முதுமை பொறுத்து கொடுத்து விடு என்று சொல்லி இந்த உலகத்துக்கே தமிழுக்காக அர்ப்பணித்த தாயே உன்னை வணங்குகிறேன்.
பெருமானே, எம்பெருமானே,
உன்னை பார்த்த மாத்திரத்திலே எனக்கு பழமை நினைவுக்கு வந்த என்ன தெரியுமா? ஒரு கதை கிட்டப்பட்ட காலத்துக்காக நான் கோபக செல்லுகின்ற பொழுது என்னை சாந்தப்படுத்துவதற்காக அந்த ஒரு பாடல் பாடுகிறீர்கள். இன்றும் என்னுடைய காதால கேட்கணும் கேட்கணும் ஆசை நான் மட்டுமல்ல, இந்த உலக மக்களை காத்திருக்கிறார்கள்.
எம்பெருமானே,
எனக்காக ஒரே ஒரு முறை மறுபடியும் இந்த பாடலை நினைவூட்டி பாடலாமா?
வேலவா, உன் புகழை பாடுவதெல்லாம் இந்த பிறவிக்கு வேற என்ன வேண்டும்?
ஓ
பாடுவது மாத்திரம் தானே நான்.
ஓ,
எனக்குள் இருந்து என்னை பாட வைப்பவனே நீ அல்லவா பழனி ஆண்டவா.
கண்டிப்பாக கண்டிப்பாக பாடுங்கள் கேட்போம்.
முருகா, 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 முருகா. ஞானப்பழத்தை பிழிந்து முருகா, பிரணவ ஞானப்பழத்தை பிழிந்து முருகா, பிரணவ ஞானப்பழத்தை பிழிந்து ஞானப்பழத்தை பிழிந்து ரிஷம் அன்பினொருவனால் உணவும் கொடுத்த நல்ல குருநாதர் உனக்கென்ன விரவிக்கனியை நானே வழங்கினான். அப்பணி தலையில் தரவில்லையாதலால் முருகா உனக்கு சாரமர் குறையும் எழுதோ. சக்தி வடிவேலடும் சக்திமயில் வீரிடும் சண்முகா உனக்கு குறையும் உள்ளதோ.
உழதும் ஏன் இப்படி புவனத்துடன் தண்டு கொண்டு இங்கு சோர் ஆண்டியானா முருகா, ஏன் இப்படி புவனத்துடன் தண்டு கொண்டு இங்கு சோர் ஆண்டியானா எனது வினை பொடிபடவும் முருகா, எனது வினை பொடிபடவும் என்று நீ இப்படி இருக்கலாம். என் ஆசான் அப்பனாம் அம்மையாம் என்னவும் எண்ணினேன் தருவையொரு பழனி மல்லையோ சந்ததம் விளங்கும் சங்கரன் கும்பிடும் தண்டபாணி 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 தெய்வமே. பழனியப்பா ஞான பழனியப்பா தமிழ் ஞான பழம் நீயப்பா.
பழனியப்பா ஞான பழனியப்பா தமிழ் ஞான பழனியப்பா.
சபை தன்னில் திருச்சபை தன்னில் குருவாகி குணவோக்கு கூறும் பழனியப்பா.
ஞான பழனியப்பா தமிழ் ஞான பழனியப்பா.
கருங்கோடு கடலாய் வந்தாய் வேலவா,
கல்முழுது கடலாய் வந்தாய்,
நெற்றி கருவோடு கடலாய் வந்தாய், ஆறு கமலத்தின் உருவாய் நின்றாய்.
ஆறு கவலத்து உருவாய் நின்றாய்.
கார்த்திகை பெண்பாலுண்டாய் திரு கார்த்திகை பெண்பாலுண்டாய் உனதவனை அணைத்தானே திருமேனி ஒரு சேரு.
தமிழ் ஞான பழனியப்பா.
ஊருண்டு பேருண்டு உறவுண்டு சுகமுண்டு உற்றார் பெற்றாரும் உண்டு.
ஊருண்டு பேருண்டு ஒரு உண்டு சுகம் உண்டு உற்றார் பெற்றாரும் உண்டு.
நீர் உண்ட மேகங்கள் நின்றாடும் கையிலே வாழ இடமும் உண்டு. தாயுண்டு மனமுண்டு, தாயுண்டு மனமோடு அன்புள்ள தங்கைக்கு தாழாத பாசம் உண்டு. தத்துவம் அவர் என்று சொல்லவும் அவர் தமிழுக்கு உரிமை உண்டு. ஆறுவது சிவம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனாகி
பாடுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத திருவராணி.
மாறுவது மனம் சேருவது இடம் தெரியாத முருகனாகி.
மாறுவது மனம் சேருவது இடம் தெரியாத முருகனானி.
ஏறுமையில் ஏறு ஈசனிடம் நாடு, ஏறுமையில் ஏறு ஈசனிடம் நாடு, ஈர்முகம் காட்டவாணி ஏற்றுக்கொள்வார் கூட்டிச் செல்வாய் என்னுடன் ஓடிவான், என்னுடன் ஓடிவான். முருகா, அடியவளுக்கு ஒரு வரம் தர வேண்டும் வேலவா.
தாங்களுக்கு என்ன வர வேண்டும்?
மீண்டும் பிறவாத வரம்.
புளியம்பட்டியை சேர்ந்த கருப்பையா அவர்கள் சார்பாக அவையாக நடத்திக் கொண்டிருக்கக்கூடிய அருமை பங்காளி ஹரிகரன் அவர்களுக்கு ரூபாய் 101 வழங்கியிருக்கிறார்கள்.
நன்கொடை வழங்கி பெருமைப்படுத்தி அறிவு நிதியத்திற்கு எம்பெருமான் முருகனருள் நினைத்து நிற்கட்டும். முருகார் முருகா,
அவையே தாங்களுக்கு என்ன வர வேண்டும் கேளுங்கள்.
மீண்டும் பிறவாத வரம்.
அப்படி பிறந்து விட்டால்
உன் திருவடியை மறவாதிருக்கும் வர வேண்டும் முருகா.
அப்படி ஆகட்டும் அவையே தருகிறேன்.
பிறவா வரம் வேண்டும்.
வர வேண்டும்.
இயற்பிழையாறு நான் மீண்டும் இறந்து விட்டால் மறவாத வரம் வேண்டும். பிறவா வரம் வேண்டும்.
வர வேண்டும்.
வள்ளியை மறுபடிப்பதற்கு வந்து கொண்டிருக்கிறார். வீணாக.